அல் குர்ஆனை ஓதுகிற விடயத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி குர்ஆன் ஓத வேண்டும், அதில் அவசரத்தை கடைபிடிக்க கூடாது என்று நமக்கு சொல்லுகிற போது, லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி, அவசரப்பட்டு நீ உன்னுடைய நாவை அசைக்காதே என்று அல்லாஹ் சொல்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியோடத்திலே வஹியை கொண்டு வருவார்கள். கொண்டு வந்து அல் குர்ஆனை ஓதுவார்கள். ஓதினால் நபி அவர்களும் பின்னால தொடர்ந்து அவசரப்பட்டு ஓதுவார்கள். என்றா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போனா திரும்ப எங்க கேட்க அந்த குர்ஆனை. அதனால் அவசரப்பட்டு அவசரப்பட்டு தன்னுடைய நாவை அசைத்து உதடுகள் அசைத்து வேகமாக அவர்களும் பின்னால ஓதுவார்கள். அல்லாஹ் சொன்னான், நபியே நீங்க அவசரப்பட்டு உங்களுடைய நாவை அசைத்து இப்படி பாடமாக்க தேவையில்ல. இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆன, அந்த குர்ஆனை உங்களோட உள்ளத்துல ஒன்று சேர்த்து தாரதும் திரும்ப ஓத வைக்கிறதும் எங்கட பொறுப்பு. ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி குர்ஆன, நாங்க ஓதினா நீங்க குர்ஆனை கேட்டுக்கொண்டிருங்க, அது உங்களோட மனசுல பதியும், திரும்ப ஓதுவீங்க என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு பிறகு அவசரப்படவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுவதை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போனால் எப்படி ஓதினார்களோ அப்படி ஓதுவார்கள் என்ற செய்தியை புகாரியிலே வஹியுடைய பாடத்திலே நாம் பார்க்கிறோம்.